Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலை வேளை கொடுத்த தேவாதி தேவன் நம் கர்த்தாதி கர்த்தர் நம் ராஜாதி ராஜாவுக்கு கோடி நன்றிகளையும் சோத்திரங்களையும் ஏறெடுப்போம். இந்த வார்த்தையை கொடுக்கிற வார்த்தைக்கு விரோதமாக வான மண்டலத்தில் பொல்லாத கிரியை செய்கிற எல்லா பலவான் அம்புகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால முந்தி கட்டி ஜெபிப்போம். கர்த்தர் இந்த காலை வேளை நம்மளுக்கு கொடுக்கிற வார்த்தை யோபு முப்பத்தி எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனத்தில் ஆவியானவர் பேசுகிறார். காக்கை குஞ்சுகள் தேவனை நோக்கி கூப்பிடும், ஆகாரம் இல்லாமல் பறந்து அலைங்கிற போது அவைகளுக்கு இறை இரையை சௌந்தரியத்துக்கும் கொடுக்கிறவர் யார்? இந்த இதிலிருந்து நம்மளுக்கு ஆவியானவர் என்ன சொல்கிறார்னா, காக்கை குஞ்சுகள் அதிகாலை வேளையில பார்த்தீங்கன்னா தேவனை நோக்கி கூப்பிடுமா. அந்த அதுகளுக்கு தெரியும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டோம்னா கண்டிப்பாக ஆண்டவர் அதுக்கு ஆண்டவர் தான் ஆகாரத்தை கொடுப்பார். எங்கெல்லாம் கொண்டு வந்து ஆகாரம் கொடுக்கணும்னு அதுக்கு மட்டும் தெரியுது. அதே நம்ம மனிதனாக இருக்க நம்மளுக்கு நம்மளுக்கு ஒரு காரியம் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் ஒரு மனிதனை தான் போய் பிடிக்கிறோம் ஒழிய அதே தேவனை நோக்கி நம்ம கூப்பிடுறோம் நம்மளுக்கு யோசனை வரமாட்டேங்குது. அதில் எவ்வளோ அழகாக அது காக்கை வந்து தேவனை நோக்கி கூப்பிடும்போது ஆகாயமெல்லாம் பறந்து அலைந்து திரிகிறது, கொண்டு வந்து சௌந்தரியமாக கிடைக்குமா. அப்போ சௌந்தரியமாக அதுக்கு சாப்பாடு கிடைக்கிறப்ப அதுக்கு இருக்கிற விசுவாசம் நம்மளுக்கு எங்கெங்க போச்சு? கர்த்தர் தானேங்க நம்மளுக்கு எல்லா காரியத்தையும் செய்வாங்க. இந்த நாளில் கூட நீங்கள் இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்க எனக்கு ஆவியானவர் கற்றுக் கொடுத்தது போல உங்களுக்கும் கற்றுக் கொடுக்குறாருங்க. இந்த காலை வேளையில் அருமையான சகோதர சகோதரிகளே, அருமையான ச தாய்மார்கள், தகப்பன்மார்கள், அருமையான வாலிப பிள்ளைகளை நீங்கள் கேட்குறீங்களே, உங்களுக்கு ஒரு காரியம் வேணும்னா நீங்கள் போய் மனிதனை பிடிக்கிறீங்களே, அப்பா கால் அம்மா கால், கண்டிப்பாக அப்பா அம்மா கால் அப்பா அம்மா தான் செய்வாங்க. ஆனால் அப்பா அம்மா காலை கேட்கறதுக்கு முன்னாடி முதலாவது தேவனை தேடி, ஏசப்பா எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க, எங்கள் அப்பா அம்மா கண்ணில் கிருபை செய்யுங்க, கணவர் கண்ணில் கிருபை செய்யுங்க, மனைவி கண்ணில் கிருபை செய்யுங்க, அருமையான தாய்மார்கள் தகப்பன்மார்களுக்கு கிருபை செய்யுங்க என்று சொல்லி எசப்பாட்ட கேளுங்களேன், அப்பாவோட பாதத்தில் கேளுங்களேன். காக்கைக்கே ஊட்ட உணவு கொடுக்குறாரே, அவர் அதை உடுத்தி அழகு பார்க்கும்போது ஒரு பூ பூ உழு புல் முளைஞ்சு பூ உதிர்ந்து போகிறது, அதுக்கே ஆண்டவர் உடை உடுத்தி அழகு பார்க்கும்போது உங்களை விசேஷமாய் அவர் தேர்ந்தெடுத்திருக்கார், உங்களை கைவிட்டு விடுவாரா? இந்த காக்கைக்கு கூட எவ்வளோ ஒரு ஞானத்தோடு கேட்குது பாருங்க தேவனை நோக்கி. இந்த நாள்ல இருந்து நம்ம ஒரு முடிவு எடுப்போம். ஏசப்பா எனக்கு என்னென்ன தேவையோ எல்லாவற்றையும் உங்களை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் டாடி, நீங்கள் எனக்கு பரத்திலிருந்து ஒத்தாசை அனுப்புங்க. காலையிலேயே நாங்கள் கேட்டுறோம் டாடி, எங்களுக்கு என்ன உடுத்தணும், நாங்கள் என்ன சாப்பிடணும், எங்கே நடக்கணும், எங்கே போகணும், எங்கே வரணும், எல்லாவற்றையும் தகப்பனே போதித்து அருளுகிறவர் நீங்கள் மட்டும்தான் தகப்பனே. இந்த காலை வேளையில் நாங்கள் உங்ககிட்ட கேட்கும்போது நீங்கள் எங்களுக்காக இறங்கி வந்து உதவி செய்ய போகிறீங்க ஏசப்பா. இந்த நாள்லேருந்து நீங்கள் கற்றுக் கொடுத்ததுக்காக உமக்கு கோடி நன்றிகளை ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இந்த வார்த்தையில் எனக்கு கற்றுக் கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தையில் உள்ள வல்லமை ஒவ்வொருத்தருக்கும் கடந்து போக நீங்கள் கிருபை செய்வதற்காக உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். நாங்கள் சிறுக நீங்கள் பெருகணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.